வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். கூட்டணி முடிவை அறிவித்தார். 2026 தேர்தலில் வெற்றி பெறுவது உறுதி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் கூட்டணியில் பாமக இடம்பெறும் என அன்புமணி ஊர்ஜிதமாக கூறியுள்ளார். அதாவது அனைத்து தரப்பு மக்களும் திமுக அரசு மீது கடும் கோபத்தில் உள்ளதாக கூறிய அன்புமணி, மக்கள் அனைவரும் தேர்தலுக்காக காத்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக அரசு மட்டுமல்லாமல் மத்திய அரசு செய்யும் தவறுகளையும் பாமக சுட்டிக்காட்டுவதாகவும் அன்புமணி அவர்கள் பேசியிருந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் அவர் ஒரு ஹிண்டையும் கொடுத்திருக்கிறார். அதாவது தவெக பக்கம் இணைவதற்கான சூழலில் அவர் இருப்பதை இதன் மூலமாக வந்து தெரிவிக்கிறார். ஓகேங்களா? ஏன்னா திமுகவை அகற்றினா தப்போ தவெக தான் வந்து பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து விஜய் அவர்கள் சொல்கிறாரு பார்த்தீங்களா, ரெண்டே பேருக்குள்ளே தான் போட்டி, ஒன்று டிவிகே இன்னொன்று டிஎம்கே அப்படின்ற மாதிரி. ஸோ டிஎம்கேவுக்கு எதிராக வந்து இப்பொழுது டிவிகே தயாராகி கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? தமிழக வெற்றி கழகம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பலமாக வந்து அந்த கட்சி உருவாயிட்டிருக்கு. ஒரு பக்கம் செங்கோட்டையன் வந்து பார்த்திங்கன்னா இணைந்திருக்கிறார். அதன் பிறகு ஜெயக்குமார் அவர்கள் இணைய போகின்ற பேச்சுக்கள் வந்து நிலைத்து கொண்டிருக்கிறது. அதன் பிறகு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், அதாவது செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து இணைந்ததும் ஓபிஎஸும் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது. அதிமுக ஒருங்கிணைப்பு விவகாரத்தில் டிசம்பர் 15ஆம் தேதி கெடு விடுத்துள்ள ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி தொடங்க இருப்பதாக கூறப்பட்டது. தற்போது திடீர் திருப்பமாக அவரும் தவெகவில் சேர இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெளியாகலை. ஆனால் கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரம் வந்து இது நடைபெறும். மேலும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் இணைந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையும் வந்து நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அந்த ஒரு தகவலும் கசிந்து இருக்கிறது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாஜக கூட்டணியில் வந்து இருந்து கொண்டிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அமமுக, அதாவது டிடிவி தினகரன் சிஎம் வேட்பாளராக இபிஎஸ் இருக்கக்கூடாது அப்படின்ற கோரிக்கையை வைத்து கொண்டிருக்கிறார். அதை வந்து நிறைவேற்ற முடியாத நிலையில் பாஜக இருப்பதனால டிடிவி தினகரன் தவெக பக்கம் கூட்டணி செல்ல இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் விமர்சகர்களும் ஒரு பக்கம் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள். ஸோ இவ்வளோ கட்சியில் வந்து இணை போகின்ற சூழலில் தற்பொழுது பாமகவும் அந்த கூட்டணியில் இடம்பெறும் அப்படின்றதை சொல்லாமல் சொல்லியிருக்கிறார் அன்புமணி அவர்கள். ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஒரு மெகா வெற்றி கூட்டணி அமையப் போகிறது. 2026 தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா போட்டி என்பது கூட்டணிக்கான ஒரு அச்சாரத்தை தற்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் தேமுதிகவும் வந்து பார்த்திங்கன்னா விஜயுடன் கூட்டணி வைப்பதில் மிக தீவிரமாக இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது தேமுதிகவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஆதரவை வந்து விஜய்க்கு கொடுப்பதன் காரணமாக இவ்வளோ இந்த எல்லா கட்சிகளும் வந்து ஒன்றிணைந்து தவெகவில் இணைந்தால் மிகப்பெரிய அளவில் கூட்டணி இருக்கும், மிகப்பெரிய அளவில் வெற்றி வந்து பார்த்திங்கன்னா படைப்பதற்கான சூழல் வந்து உருவாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்பதை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.